ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 20. வசந்தாவிற்கு கொஞ்ச நாட்களாக இதே எண்ணம்தான். எப்படியும் டெலிவரிக்கு மகன் செலவு செய்ய மாட்டான். என்னதான் அரசு மருத்துவமனை என்றாலும் அது இது என்று காசு புடுங்கத்தான் செய்வார்கள். மகனிடம் கேட்டாலும் மாதங்கி கொடுக்க விட மாட்டாள். ஏனென்றால் வயிற்றுப்பிள்ளையோடு நதிநிலா வேலைக்கு வருவதில் அவளுக்கு ஏக கடுப்பு. அவள்தான் நிலாவை வேலைக்கு போ என்று விரட்டினாள். ஆனால் இப்ப பொறாமைப்படுவதும் அவள்தான். நதிநிலாவிற்கு நல்ல சம்பளத்தில் இப்படி ஒரு வேலை கிடைக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. முதல் மாதம் சாதாரண சம்பளம்தான் கொடுத்தார் மேனேஜர். அதன் பிறகுதான் தான் இல்லாத போது ஷோரூமை பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஒப்படைத்தார். நதிநிலா கம்ப்யூட்டரில் அன்றைய வரவு செலவை ஏற்றுவாள், சொன்ன வேலைகளை செய்வாள். அதைவிட பணப்பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு போகலாம் என்ற அளவு நம்பிக்கை வந்த பிறகு சம்பளத்தை கூடுதலாக கொடுத்தார். இதை மாதங்கி எதிர்பார்க்கவில்லை. நதிநிலா சுயமரியாதை மிக்க பெண். சத்தம் போட்டு சண்டை போடாவிட்டாலும் ரோஷக்கார பெண். அதுவும் இப்படி அவள் மாமா வீட்டிலேயே குடிபோவாள் என்று மாதங்கி எதிர்பார்க்கவில்லை. இதனால் கணவனிடம் இல்லாததும் பொல்லாததும் சொல்லிக் கொடுத்தாள். பார்த்தீங்களா, பணம் சம்பாதிக்க ஆரம்பித்ததும் உங்கள் தங்கச்சி உங்களை மதிக்கவே இல்லை, தனியாக வீடு பிடிச்சு போகிற அளவுக்கு வந்துட்டா என்று சொல்லி கொடுத்தாள். விசாகனுக்கு சுய புத்தி கம்மி. மனைவி மீது உள்ள காதலை அம்மா தங்கை மேல் அவ்வப்போது கோபமாக காட்டுவான். ஏழாவது மாதம் மகளுக்கு பெரிதாக வேண்டாம், வீட்டோடு வளைகாப்பு செய்யணும் என்று வசந்தாவிற்கு ஆசை. மருமகள் ஆசைப்பட்டாள் என்று கிட்டத்தட்ட நெருங்கின சொந்த பந்தங்கள் அனைவரையும் கூப்பிட்டு வீட்டின் வெளியே பந்தல் போட்டு வளைகாப்பு செய்தான் விசாகன். அப்போது செலவு என்று செலவு என்று நினைத்தாலும் மாசமாயிருக்கிற பொண்ணு ஆசைப்படுறா, செய்யட்டும் என்றுதான் வசந்தா மகனுடன் சேர்ந்து வேலை செய்தார். இதுவே 7ஆம் மாதம் நதிநிலாவிற்கு வீட்டோடு ஒரு புது சேலை வாங்கி 5 வகை சாதம் செய்து கண்ணாடி வளையலை வாங்கி போடலாம் என்ற ஆசைப்பட்டு மருமகளிடம் சொல்ல, என்னது வளகாப்பா, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இவளே ஒரு வாழா வெட்டு, இவளுக்கு வளகாப்பு வச்சா ஊர் சிரிக்கும். கேட்டீங்களா உங்கள் அம்மா சொல்கிறத? ஆசைப்படலாம், அதுக்காக இப்படி பேராசைப்படக்கூடாது. உலகத்தை போல மக புருஷனோட வாழ்ந்திருந்தா உங்கள் அம்மாவை பிடிக்கவே முடியாது என்றாள். ஏமா உங்களுக்கு புத்தி கெட்டு போச்சா என்று மகனும் அம்மாவை அதட்ட, நான் உண்மையிலேயே பேராசைப்படுறேனா என்று அந்த அப்பாவை நினைத்து கொண்டார். வளைகாப்பிற்கும் கணவனுக்கும் என்ன சம்பந்தம்? தாய்க்கும் குழந்தைக்குமான ஒரு ஃபங்க்ஷன் தான் இது. இதில் கணவன் இருந்தே ஆகணும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லையே. பாவம் வசந்தா. மருமகள் அப்படி பேசினதும் விட்டுட்டார். அதிலிருந்து மருமகளுக்கு மகள் மேல் அதிருப்தி இருக்கு என்று புரிந்து கொண்டவர் உடனடியாக யோசித்து, ஆமா நிலா, நாம இங்கேயே டெலிவரி பார்த்துக்கலாம் என்றார். தயக்கத்துடன் தான் முத்தழகி கிட்ட சொல்ல, அதனால என்ன, நாம ரெண்டு பேரும் இருக்கோம், பார்த்துக்குவோம் என்றார். நிம்மதியாக இருந்தது வசந்தாவிற்கு. மகனிடம் சொல்ல, சரி உங்க இஷ்டம் என்றான். மாதங்கி யோசித்து பார்த்தாள். இங்கே வைத்து கொண்டால் குடும்ப செலவு அதிகமாக இருக்கும், தேவையா, அங்கேயே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். அதிகாலையில் வழிவர ஆட்டோ பிடித்து ஓடினார்கள். டெலிவரி அறைக்கு கூட்டி போனார்கள். ஆனால் சுகப்பிரசவம் நடக்கலை. ஒரு வழியாக தாயை ஒரு பாடு படுத்தி விட்டுத்தான் அவளின் மகன் பிறந்தான். ஆண் பிள்ளை என்றதும் வசந்தா பூரித்து போனார். நீங்கெல்லாம் எத்தனை பட்டாலும் திருந்தவே மாட்டீங்க. ஆம்பளை புள்ள பெத்தவங்க எல்லாம் என்ன சுகத்தை அனுபவிச்சிட்டீங்க? இப்போ அவன் வந்து நிலாவுக்கு நல்லது செய்ய போறான்னு போறானாக்கோ இப்படி சந்தோஷப்படுறீங்க என்று வானதி கேட்க, அதுக்கு இல்லடி, பொண்ணா பிறந்து நான் பட்ட கஷ்டம் பத்தாதுன்னு கடவுள் நிலாவை பொண்ணா படைச்சு அவளும் படாத கஷ்டம் பட்டுட்டா. இப்போ இவளுக்கும் பொண்ணா பிறந்தா எங்களை போலவே அதுவும் கஷ்டப்படுமேன்னு தாண்டி நினச்சி கவலைப்பட்டேன். நல்ல வேளை ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டான். ஆப்ரேஷன் பண்ணித்தான் குழந்தையை எடுத்தார்கள். ஒரு வாரம் வசந்தா மருத்துவமனையில் இருக்க முத்தழகிதான் சமையல் செய்து கொடுத்தார். வானதி வண்டியில் சென்று கொடுத்துவிட்டு வந்தாள். வீட்டிற்கு வந்த பிறகு வசந்தா மகளையும் பேரனையும் பார்த்து கொண்டார். செலவுதான் கொஞ்சம் கூட கூட குறைய ஆனது. நிலா மேனேஜரிடம் கேட்டு கடன் வாங்கி இருந்தாள். ஏனென்றால் அவளுக்கு ஆபரேஷன் செய்ததால் 3 மாதத்திற்கு மேல்தான் அவளால் வேலைக்கு போக முடியும். 3 மாதம் சம்பளம் இல்லாமல் கைக்குழந்தையை வைத்து கொண்டு கஷ்டப்பட்டாள் நதிநிலா. குழந்தை பிறந்த பிறகு கணவனும் மனைவியும் வந்து ஒரு நாள் பார்த்துவிட்டு சென்றார்கள். அவ்வளவுதான். அதன் பிறகு என்ன ஏது என்று கூட கேட்கலை விசாகன். மாதங்கிக்கு நிலா மேல் மேலும் பொறாமை பொங்கியது. ஆம்பளை புள்ள, அதுவும் அப்படியே தகப்பனை உரிச்சு வச்சுக்கிட்டு பிறந்திருக்கிறான். அபியுக்தனின் நகல் மாதிரி இருந்தான். விஜயா அத்தை என் மகனுக்கே இந்த புள்ள பொறக்கலை அப்படின்னு சொல்லுது. அது மூக்க உடைக்கிற மாதிரி இப்படி அப்பனை போலவே பிறந்திருக்கிறான் போல என்று நினைத்து கொண்டாள் மாதங்கி. அம்மா கூட சும்மா பேருக்கு வந்து பார்த்து, அவள் அம்மா கூட பேருக்கு வந்து பார்த்து விட்டு போனார். போனவர் பொங்கி போனார். பாத்தியாடி யோகத்தை, ஆம்பளை பிள்ளையா பெற்றிருக்கிறா. யாரையும் அவள் தயனாத்து பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பொம்பளை பிள்ளையா இருந்தால் அப்பன் வீட்டு பக்கமும் ஆதரவு வேணும், வயசுக்கு வந்தால் தாய்மாமன் சீர் வேணும், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். ஆனால் இப்போ அப்படி இல்லையே என்றார் பொறாமையுடன். மாதங்கிக்கும் கனிநிலாவுக்கும் ஏக பொருத்தம். மாதங்கி சும்மாவே வேலை செய்ய மாட்டாள். இப்போ காலையில் எழுந்து சமையல் செய்து கணவனுக்கு 8 மணிக்கு கொடுக்கணுமா?
கணவனுக்கு 8 மணிக்கு கொடுக்கணும். அவளால் செய்ய முடியலை. கனிநிலா அம்மாவிற்கு கூட வீட்டு வேலையில் உதவ மாட்டாள். இப்போது மட்டும் செய்து விடுவாளா என்ன? மாதங்கி கணவனிடம் புலம்பினாள். அவன் கனிநிலாவிடம் அன்னிக்கு உதவி செய் என்றால், என்னால் முடியாது, நான் +2 படிக்கிறேன், என்னால் முடியாது, நீ மட்டும் +2 படிக்கும்போது என்னென்ன அலம்பல் பண்ணின என்று அவள் பேச வாயை மூடிக்கொண்டவன், நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் என்றான். கணவனுக்கே காலையில் சாப்பாடு இல்லை என்றால் நாத்தனாருக்கு மட்டும் செய்து கொடுப்பாளா மாதங்கி? சில நாட்கள் பட்டினியாக சென்ற கனிநிலா தாயிடம் புலம்ப, நீ முதல் நாள் இரவு கொஞ்சம் சாதம் வடித்து தண்ணி ஊற்றி வை, மறுநாள் காலையில் பழைய குழம்ப வச்சு சாப்பிட்டுட்டு அதையே மதியம் எடுத்துக்கிட்டு போ என்று நிலா ஐடியா கொடுக்க, எல்லாம் என் தலை எழுத்து என்று திட்டிக்கொண்டே பட்டினி கிடக்க முடியாமல் செய்தாள். மாதங்கி தானாக சமைத்து சாப்பிட வலிச்சு போய் அடிக்கடி கடையில் வாங்கி சாப்பிட்டாள். விளைவு வயிறு கெட்டு போனதும் இல்லாமல் செலவும் அதிகமானது. குழந்தைக்கு சரியான உணவு கொடுக்காமல் குழந்தைக்கும் அதிகமாக உடம்பு சரியில்லாமல் போனது. ஏனென்றால் இதுவரை பேத்தியை வளர்த்தது வசந்தாதான். நதிநிலாவும் அவரும் தான் பிறந்தது முதல் வளர்த்தார்கள். குழந்தைக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்று பார்த்து பார்த்து செய்வார்கள். ரொம்ப சுத்தமாக குழந்தைகளுக்கான பொருளை வைத்துக் கொள்வார்கள். மாதங்கி அப்படியெல்லாம் இல்லை. குழந்தையின் பாட்டிலை ஒழுங்காக கூட கழுவுவது இல்லை, வெந்நீரில் போடுவதே இல்லை, வீட்டை சுத்தமாக கூட்டி பெருக்கி துடைத்து வைத்துக் கொள்வதும் இல்லை. அதனால் குழந்தை கண்டதையும் எடுத்து வாயில் வைத்து அதனால் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு ஒரு மாதம் முடிவதற்குள் குழந்தையை மருத்துவமனையில் சேர்க்கும் அளவு வந்துவிட்டது. விசாகனுக்கு உண்மை நிலை புரிந்தது. அம்மா வீட்டில் இல்லாததால் இந்த நிலை என்று புரிந்தது. மாதங்கியும் அதையே தான் சொன்னாள். உங்க அம்மாவும் தங்கையும் இங்கேயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. உங்க அம்மாவை வர சொல்லுங்க என்றாள். விசாகனும் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஊருக்கு சென்று அம்மாவை கூப்பிட்டான். வசந்தாவிற்கு கோபம் வந்தது. ஆனால் காட்ட முடியாதே என்று அடக்கி கொண்டு, ஊர் உலகத்தில் பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரசவம் பார்க்க வேண்டிய கடமை பெத்த தாய்க்கு இருக்கு. மருமகளுக்கே பிரசவம் பார்த்த நான் மகளுக்கு பார்க்காட்டி எப்படி? அதுவும் என் மகள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் அனாதையாக நிற்கிறா. உன் பொண்டாட்டிக்கு நீ இருக்க, அவங்க அம்மா வீடு இருக்காங்க, அப்புறம் என்ன என்று தயவாகத்தான் சொன்னார். ஆனால் முத்தழகி அப்படி தயவாகவெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லையே. எனவே என்ன விசாகன், இது நியாயமா? இது நியாயமா? நியாயமாக பார்த்தா நீயும் உன் பொண்டாட்டியும் தான் பிரசவ செலவை ஏற்றுக்கிட்டு இருக்கணும். தலை பிரசவம் தாய் வீடு தானே செய்யணும், அதுதான் முறை. 3 மாதமாவது அவளை உங்கள் வீட்டில் வச்சிருந்து முறை செஞ்சு தான் அனுப்பி இருக்கணும். நீ பெரியவன் தானே, உனக்கு அந்த பொறுப்பு வேண்டாமா? பாவம், குழந்தை பிறக்கிறதுக்கு முதல் நாள் வர வேலைக்கு போனவ, ஆப்ரேஷன் வேற ஆகி இருக்கு. 3 மாதம் கண்டிப்பாக அவ ரெஸ்ட் எடுக்கணும், வேலைக்கு போக முடியாது, சம்பளம் கிடையாது. இந்த இந்த 3 மாதம் அவ எப்படி சமாளிப்பா? பாவம் பிள்ளைக்கு எதுவும் வாங்கக்கூட காசு இல்லாமல் அத்தனை கஷ்டப்படுறா. கல்யாணமாகி ஒரு புள்ள பெத்தவனுக்கு இந்த அறிவு கூடவா இருக்காது? உன் பொண்டாட்டிக்கு வேலை பார்க்க உன் அம்மாவை கூப்பிட வர தெரிஞ்ச உனக்கு கூட பிறந்தவளுக்கு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச கடமையை செய்யலையே அப்படின்னு கூடவா அறிவில்லை? நீ எல்லாம் என்ன ஆம்பளை புள்ள? கூட பிறந்தவளுக்கு நியாயமாக செய்ய வேண்டியதை செய்யக்கூட கணக்கு பார்த்த, அதுதான் உன் பொண்டாட்டி இப்படி உனக்கு செலவு வைக்கிறா. ஏன் உன் மாமியாரை கூட்டி வந்து கூடவே வச்சுக்க வேண்டியது தானே? அப்போ உதவி செய்யலை அவங்க, இப்போவாவது செய்யட்டுமே. பொண்டாட்டி பேச்சை கேட்கணும். ஒரு ஆம்பளை பொண்டாட்டி பேச்சை கேட்கணும், கேட்டால் தான் உருப்பட முடியும். ஆனால் பொண்டாட்டி எப்படி என்ன செய்கிறா, கட்டுச்சட்டாக இருக்காளா அப்படின்னு தெரியாமல் அவள் பேச்சை கேட்கக்கூடாது. பெத்தவளுக்கும் கூட பிறந்தவளுக்கும் செய்கிறதுக்கு கணக்கு பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நியாயமாக செய்ய வேண்டியதை செய்யணும். 5 மாதமாவது நிலாவுக்கு உன் அம்மா துணை இருக்கணும். இல்லை அம்மா கூட இல்லையா, அம்மா உன் கூட வரணும் அப்படின்னா நிலாவையும் அவள் பிள்ளையையும் உங்கள் வீட்டில் கூட்டி போய் 5-6 மாதம் வச்சிருந்து அப்புறம் அனுப்புங்க என்றார். அவன் மனைவிக்கு ஃபோன் பண்ணி நிலாவை கூட்டிக்கிட்டு தான் அம்மா இப்போ வருவாங்களாம், அவள் வேலைக்கு போகலை, சம்பளமும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் கூட்டிக்கிட்டு வரட்டுமா என்றான். அவன் கேட்ட விதத்திலேயே வேண்டவே வேண்டாம் என்று மாதவி சொல்லிவிட்டாள். அவனும் நிம்மதியாக ஊர் போய் சேர்ந்தான். முத்தழகியும் ஏதோ கடன் கொடுத்து உதவ ஒரு வழியாக 3 மாதம் சமாளித்த நதிநிலா 4வது மாதம் வேலைக்கு போய்விட்டாள். மதிய நேரம் வீட்டிற்கு சாப்பிட வர அனுமதி கொடுத்தார் மேனேஜர். அந்த நேரம் வந்து மகனுக்கு பால் கொடுத்துவிட்டு சென்றாள். 5 மாதம் வரை சமாளிக்க முடியாத மாதங்கி அம்மாவையும் பெரிய தங்கையையும் வர சொல்லி உதவிக்கு வைத்து கொண்டாள். மாமியாரின் தொல்லை தாங்களே. நான் காலையில் ஃபில்டர் காப்பி தான் குடிப்பேன், ஒரு ஃபில்டர் வாங்கிருங்க என்றார். இப்படியே அவருக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போனது. தங்கையும் அப்படித்தான். அத்தான் அது வேணும் இது வேணும் என்று கேட்டு வாங்கி கொண்டாள். ஐயோ, இதுக்கு அம்மாவையும் நிலாவையுமே வர சொல்லி இருந்தா இந்த அளவு செலவு வந்திருக்காது. வந்தாலும் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்ச மாதிரி இருந்திருக்கும். ஊரும் உறவும் என்னை பார்த்து ஜாடை மாடையா பேசுறது, பேசாமலாவது இருந்திருப்பாங்க என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் மனதில் தோன்றியதையெல்லாம் வாய்விட்டு சொல்ல முடியாதே பொண்டாட்டியிடம்.